தளபதி விஜய் தனது அதிகாரப்பூர்வ சினிமா பக்கத்தில் அலங்கு திரைப்படத்தின் ரிலீஸ் க்ளிம்ப்ஸை வெளியிட்டு படக்குழுவினரை பாராட்டியுள்ளார். இந்த திரைப்படத்தை டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் மகள் தயாரிக்கிறார். அலங்கு படத்தில் குணாநிதி கதையின் நாயகனாக நடிக்கிறார். மேலும் மலையாள நடிகர் செம்பன் வினோத், காளிவெங்கட், சரத் அப்பானி மற்றும் ஸ்ரீரேகா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர். இந்த படத்தை எஸ் பி சக்திவேல் இயக்கியுள்ளார் மற்றும் டிஜி ஃபில்ம் கம்பெனி மற்றும் Magnas Productions இணைந்து தயாரித்துள்ளன. அலங்கு படம் உலகம் முழுவதும் இருபத்தேழாம் தேதியன்று வெளியிடப்பட இருக்கின்றது. தளபதி விஜயின் பாராட்டுகள் படக்குழுவிற்கு உற்சாகம் அளிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. For more updates, like and subscribe to our YouTube channel Screen Time Pass.
Party ஒன்னு தொடங்கட்டுமா? அது ரெடி கலப்பட்டுமா? ஷாம்பெயினை தான் திறக்கட்டுமா? மைக்க கையில் எடுக்கட்டுமா? இடி.